அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லோரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோம் சரிங்களா எல்லோரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அடியான உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் ஆடி மாதம்னால என்னங்க ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது சரிங்களா ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிக்கு ஏதோ செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்க இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரனோட வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா ஸோ அவர் வீடுல இருந்து பன்னெண்டாம் வீட்டில் போறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்போமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரின்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போய்ட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து மேஷராசிக்காரர்கள் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால் வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்து இருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்கள் அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரசு மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் நம்ம விவசாயிகள் எப்படி சாப்பிறோம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்குள்ள படுத்துருவாங்க அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம் அந்த காவலிக்கிழக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம் திருவழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சிருக்கு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டணும் பாருங்கள் அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்துருக்கு இருக்கு அப்ப என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பு கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிடும் அது சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பு அணைச்சிடணும் இதை செக் பண்றதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம் அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலையும் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது இந்த விஷயத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்திங்களா நம்ம அது போல டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அதை அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்போவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி எந்திரது அப்படின்ற விஷயம் வந்திருக்கு அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை தன்மையுடைய ஒரு சுபாவம் உடையவர் இரட்டை தன்மை என்ன எப்பவுமே அவங்க மைண்ட் ஒரு விஷயம் ஒரு செயல் பண்ணிட்டு இருக்கும் போது ரெண்டு விஷயத்தை யோசிக்கிட்டே இருப்பாங்க ஒன்னு இதை செஞ்சுட்டே இருப்பாங்க இன்னொரு வேலையை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த ஒரு சிறப்பான ஒரு அம்சம் பொருந்தியவர்கள் நம்மளோட மிதன ராசிக்காரர்கள் சரிங்களா அவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓகே அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து என்ன இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு வேலை முடிச்சது அப்புறம் வேலை பண்ணலாம்னு நினைப்போம் ஆனா அவங்க மைண்ட் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு கல்குலேஷன் இருந்துகிட்டே இருக்கும் இது பண்ணா ப்ராஃபிட் வருமா லாஸ் ஆகுமா அப்படி ஒரு கலுலேஷன் பண்ணி அதுக்காக இறங்கக்கூடியவர்கள் நம்ம மிதன ராசிக்காரர்கள் ரொம்ப புத்தி கூர்மை உடையவர்களாக இருக்கிறாங்க சரிங்களா இவங்க எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குரு பகவானே பார்த்தீங்கன்னா லக்னத்தில் அமைஞ்சிருக்கார் சரிங்களா அவங்களோட ராசியில் குரு பகவான் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைய போகுது அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இரண்டாம் அதிபதி சந்திரன் அவர் பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கிறார் சரிங்களா மீனத்தில் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் மீனத்தில் சனீஸ்வரனோட சேர்ந்து இருக்கிறார் இந்த காலகட்டம் வேலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க சரிங்களா எந்த வேலையிலும் நம்ம ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு நினைப்போம் ஆனால் அது பார்த்தா ஸ்லோவாக தான் நடக்கும் அதனால சில இந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விதமான பாடங்களை கற்றுக் கொடுப்பாருங்க சரிங்களா அந்த பாடங்கள் எப்படி இருக்கும் ஜஸ்ட் லைக் வாயில சொன்னா அப்படி புரியாது நம்ம அனுபவத்தில் தான் குருவோட வேலையே சரிங்களா அந்த குரு பகவானே நம்மக்கிட்ட கிட்ட இருக்கிறது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் அதனால வேலைகளை செய்யும்போது பார்த்தீங்கன்னா பொறுமையா நிறுத்தி நிதானமாக செய்யுங்க அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம பாட்டு ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு போனாலும் அது ஒரு அஞ்சாறு அட்டம் ஆகும் சரிங்களா ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு வாட்டி அந்த அட்டம் போகிற மாதிரி இருக்கும் கஜினி முகம் மாதிரி ஆகிடும் நம்ம கதை அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரர்கள் நிறுத்தி நிதானமாக வேலையில சிந்தித்து செயல்படணும் சரிங்களா அடுத்தது நம்மளுக்கு என்ன நடக்க போது வீடு வண்டி வாகனம் இது சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே ஒரு வித்துரும் வீடு வண்டி வாகனம் விற்கும் ஒரு கணிசமான நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க ஒரு பொருள் ஒரு ஒன் லேக் ருபீஸ்க்கு விற்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா திடீர்னு ஒரு கஸ்டமர் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டிக்கு அதை வாங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்கும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்டில் கரெக்டாக நிற்கணும் அவர் பேசினதும் ஆக்சுவலி மிதுன ரசிகர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியும் வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கும் சரிங்களா அப்போ வந்திருக்கிற பையரை வச்சு அவர் எதை மாதிரி பேசலாம் எதை மாதிரி பேசினா அவர் நம்மளுக்கு சூட்டபிள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு வளைந்து கொடுத்து உங்களோட டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா அடுத்து உங்கள் தந்தையால் தந்தையின் செயல்களால் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள் நிகழ்கான வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துட்டு அமைதியாக தான் போகணும் நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அங்கே ரியாக்ஷன்ஸ் வேறு மாதிரி ஆகிடும் அதனால தான் அமைதியாக பொறுத்துக்கிட்டு போகும்போது உங்களுக்கு அதுவே உங்களுக்கு சாதகமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் சரிங்களா அடுத்தது உங்களோட மிதன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க சொல்கிறேன் உங்களோட குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தடைப்பட்டு இருக்கும் சரிங்களா அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிவிச்சுக்கலாம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வ விஷயங்கள் தடைப்பட்டு இருந்தால் தான் சில விஷயங்கள் தடையாகும் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் மிதனக்கார் மிதன ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பெண்களால் சரிங்களா பெண்களால் அவமானங்கள் செலவுகள் சந்திக்க கூடிய காலகட்டமாக இருக்க போகுது இந்த ஆடி மாதம் அப்படின்றது உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கங்க இதனால யாருக்காவது ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை ஒதுக்கிடுங்க எது நம்மளுக்கு வேணும் அளவை தெரியும் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுமா தெரியும் அப்படின்னு இருக்கும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா அதை விலக்கிடுங்க ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடத்தும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் ஆனால் ஆடி மாதத்தில் நம்ம திருமணம் பண்ண மாட்டோம் சரிங்களா அதுக்கு அடுத்த மாதத்தில் ஒரு நல்ல நாள் முகூர்த்தம் வச்சுட்டு நீங்க திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த மிதனராசிக்காரர்கள் கன்னி பெண்களுக்கு சரிங்களா திருமண உதவிகள் செய்வதன் மூலமாக ஒரு பெரிய பலனை நீங்க அடையலாம் உங்களோட சாபங்கள் நீங்கும் சரிங்களா அதனால அந்த விஷயங்கள் விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் மெதுவாக தான் நடக்கும் அதனால் அந்த விஷயங்களும் பார்த்துக்கோங்க உங்களோட இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள சின்னதாக பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம் சரிங்களா அது சின்ன ஒரு பெயினாக தான் இருக்கும் அந்த விஷயம் என்னடா திடீர்னு வந்திருக்கேன் நம்மளுக்கு நல்லதாகவே சொன்னாரே இது ஒரு சின்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் ஒரு சின்ன பெயின் மட்டும் வந்துட்டு போகும் அது ஒரு சிறிய அறிகுறி உடல் பயிற்சி சரிங்களா உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமானதாக உங்களுக்கு இந்த மாதத்தில் தேவைப்படுது அதனால ஆடி மாதம் நல்லா கொஞ்சம் மழலில் பயஞ்சிட்டு இருக்குது கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குன்ட்டு படுத்து தூங்காமல் கொஞ்சம் காலையில் எழுந்து வாக்கிங் போகிறதாவது அந்த மாதிரி உடற்பயிற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குது இதுபோல் நல்ல விஷயங்களை உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இருக்கிறேன் நன்றி